முருகனுக்கு சுருட்டு நைவேத்தியமா? இது நம்ப முடியாத விஷயம் போல தோணுதில்ல. ஆனா தமிழ்நாட்டுல உண்மையிலேயே முருகப்பெருமானுக்கு சுருட்டு ஏற்றுகிற ஒரு கோவில் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல திருச்சி டு மதுரை NH ரோட்ல அமைஞ்சிருக்கிற விசித்திரங்கள் நிரம்பிய விராலிமலை அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைய வீடியோ. இங்க சாயரட்சை பூஜை நேரத்துல முருகனுக்கு சுருட்டு நைவேத்தியம் படைக்கப்படுது. ஏன் முருகனுக்கு சுருட்டு? இதுக்கு பின்னாடி ஒரு தெய்வீகமான கதையே இருக்கு. பல வருடங்களுக்கு முன்னாடி கருப்பமுத்து அப்படின்னு சொல்ற ஒரு தீவிர முருக பக்தர் இந்த கோவிலில் திருப்பணியில ஈடுபட்டு வந்தார். ஒரு நாள் பலத்த மழை, காற்று, ஆறு முழுக்க வெள்ளம். கருப்பமுத்து ஆற்றை கடக்க முடியாம குளிர்ல நடுங்கி நின்னார். அப்போ அவர் முருகனை மனசார வேண்டிக்கிட்டு குளிர் தாங்க தன்னிடம் இருந்த ஒரு சுருட்டை பற்ற வைத்தார். அந்த நேரம்தான் அவருக்கு அருகே ஒரு முதியவர் நடுங்கியபடி வந்து நின்றார். கருப்பமுத்து அவர் மேல இரக்கம் காட்டி, ஐயா உங்களுக்கும் குளிர் அதிகமா இருக்கு போல, சுருட்டு வேணுமா அப்படின்னு கேட்டாரு. கேட்டுட்டு மற்றொரு சுருட்டை எடுத்து கொடுத்தார். அந்த முதியவர் சுருட்டை வாங்கிக்கிட்டு கருப்பமுத்துவை பாதுகாப்பாக ஆற்றை கடக்க உதவி பண்ணிருக்கிறாரு. ஆனா கரை சேர்ந்த உடனே அந்த முதியவரை காணல, திடீர்னு காணாம போயிட்டாரு. இதுக்கப்புறம் கருப்பமுத்து நேரா கோவிலுக்கு போய் முருகனை தரிசிக்கிறாரு. அங்கதான் நடந்தது பெரும் அதிசயம். அவர் அந்த முதியவருக்கு கொடுத்த அதே சுருட்டு கருவறையில முருகன் சிலையின் முன்னால இருந்தது. அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சது, அவருக்கு உதவி செய்தது வேறு யாரும் இல்ல, முருக பெருமான் தான் என்று. இந்த தெய்வீக நிகழ்வின் நினைவாக அன்றிலிருந்து இந்த கோவிலில் மாலை பூஜை நேரத்துல முருகனுக்கு சுருட்டு நைவேத்தியம் படைக்கும் வழக்கம் வந்தது. ஒரு காலத்துல புதுக்கோட்டை மகாராஜா இறைவனுக்கு சுருட்டு படைப்பது சரியானு அந்த பழக்கத்துக்கு தடை போட்டார். அன்றிரவு மன்னனின் கனவுல முருகன் தோன்றி, எனக்கு சுருட்டு பிடிக்கும் என்பதற்காக நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. துன்பத்தில் இருந்த ஒருவனுக்கு உதவி செய்ய நினைத்த என் பக்தனின் அன்பையும் கருணையும் மதித்ததற்காகவே நான் அதை ஏற்றேன். பழக்கத்திற்கு தடை செய்யாதே, அது அன்பின் சின்னம் என்று கூறியிருக்கிறார். இதை கேட்ட மன்னன் உடனே தனது தடையை விலக்கினார். அதனால் தான் இன்றும் இந்த கோவில்ல சுருட்டு நைவேத்தியம் தொடர்ந்து நடக்குது. இந்த கோவில் நமக்கு சொல்லும் ஒரே செய்தி இதுதான்: இறைவனுக்கு நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை விட எவ்வளவு அன்போடும் கருணையோடும் கொடுக்கிறோம், அதுதான் முக்கியம். அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோவில், விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம். கோவில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை. திருச்சியில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர். இந்த வீடியோ உங்க மனசை நெகிழ வைத்திருந்தா ஒரு லைக் போடுங்க. முருக பக்தர் எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரட்டும். Makkal Naatkaatti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான மறக்காம அழுத்துங்க. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.